வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி இப்போ நட்டா அறுவடை எப்போ எப்படி விளை விற்கும், இப்போ எங்கிட்ட ஒரு 30-40 நாள் தக்காளி இருக்குது, இனி வரும் காலங்களில் தக்காளி எந்த மாதிரி ரேட்டு போகும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் விவசாயம் பண்ணக்கூடிய உங்களுக்காக தான். So top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவோட தொடர்ந்து லாஸ்ட் வரைக்கும் என்ன தெரியுங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back this viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார், YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம் வந்து பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் மார்க்கெட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படிங்கிற டிவிஷன்ல இருந்து தக்காளியோட விலை நிறுவனம் இனி வரும் காலங்களில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி இப்போ வந்து 25 to 30 rupees வரைக்குமே தக்காளி போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இருக்க நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் அங்கங்கே கிராப் கம்மி. ஸோ வாட்டர் ஸ்கேர்சிட்டின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் பற்றாக்குறை ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சதுனால விலை ஏற ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா தக்காளி பயிரை பொறுத்த வரைக்கும் அதிகமான வைரஸ், ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு பூக்கள் பிஞ்சுகள் நிற்கிற பிரச்சனைகள் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சு இனி காலங்களில் வரக்கூடிய எலெக்ஷன் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி என்ன விலைக்கு தக்காளி போகுங்கிற ஒரு அனுமானத்துக்கு நம்மளால் வர முடியும் அப்படிங்கிறத இதெல்லாம் தெளிவாக சொல்லிக்க ஆசைப்படுறேன். இன்னொன்று பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா production versus demand versus supply அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு மார்க்கெட்டில் ஒரு பொருள் தேவைக்கு அதிகமாக உற்பத்தி ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து சப்ளை கூட ஆரம்பிச்சிடும், அப்போ விலை ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ டிமாண்ட் இருக்க ஒரு ப்ராடக்ட்டுக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதோட விலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு அஃபோர்டபுள் காஸ்ட்டில் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இப்போதைக்கு பெருவாரியான இடங்களில் தக்காளி பயிர் இருக்குது. ஆனால் ப்ரொடக்ஷன் வர்சஸ் ப்ரொடக்டிவிட்டி அப்படிங்கிற கேட்டகரியில் அதிகபட்ச உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை விவசாயிகளால் கொடுக்க முடியல அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அதன் மூலமாக நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, ஸோ உங்ககிட்ட பயிர் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக வந்து அதிகமான ஸ்ட்ரெஸ் பூஸ்டர்ஸ், அதாவது தாவர ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குன்னா அதை வந்து ஈஸியாக காய்க்க வைக்கிற பூக்க வைக்கிற மருந்துகள், இந்த சிலிக்கா ஆக்சைடு ப்ளஸ் வந்து இது பயோகோல்டு, இந்த மாதிரிலாம் நிறைய மருந்துகள் கொடுத்து பயிரை ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே கொண்டு வந்து அதிகப்படியான காய்ப்பு மற்றும் பூக்கும் திறனை உறுதிப்படுத்துங்க. ஸோ டெஃபினட்டாக நல்லா விளைவிக்கும். ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இருக்க நம்பிக்கை ட்ரே 79 ரூபா 800 ரூபா ஆரம்பிச்சு அதிகபட்சம் ட்ரே வந்து 1000 ரூபா வரைக்கும் போக ஆரம்பிக்கு. பெர் கிலோ கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா 25 ரூபா ஆரம்பிச்சு not more than 55 to 60 rupees வரைக்கும் ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் ஏற வாய்ப்பு இருக்கும். அதுக்கு மேலே பெருசாக போக வாய்ப்பு இருக்காது. ஸோ மழை அப்படிங்கிறது சம்மர் சம்மர்ஸ் அப்படிங்கிறது மே செகண்ட் வீக்கில் இருக்கிறதுனால ஸோ அதனால் வந்து அதிகப்படியான பூ பிஞ்சுகள் கொட்டுற பிரச்சனைகள் உருவாகும், தாவரங்கள் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உருவாகும், ஆல்ரெடி ஹீட்டு போயிட்டு டக்குன்னு கிளைமேட் ஆகும்போது வந்து செடி சாகிறது உருவாகும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதுனால இதெல்லாம் மனசில் வச்சு உங்கள் பயிரை ப்ரிவென்டிவாக காத்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பர் ரேட் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா not more than 70 rupees வரைக்கும் போகாது. ஏன்னா சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அங்கங்கே அங்கங்கே தண்ணி இருக்கிறது பேஸ் பண்ணி வந்து ஏக்கரேஜ் வந்து கூடிக்கிட்டே இருக்குது. ஸோ அதிகமாக தண்ணி வச்சிருக்கவங்க கூட கொஞ்சமாக, சார் அதிகமாக லேண்ட் வச்சவங்க கூட தண்ணி இருக்கிறத பொறுத்து கொஞ்சமாக லேண்டை மாற்றிட்டு வராங்க. ஸோ நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு கையில் நட்டுட்டீங்க அப்படின்னா பண்ணுங்க. இல்லை அப்படின்னா போய் ஒரு 10 to 15 நாட்களுக்குள்ளே காட்டை உழவு போட்டுட்டு போய் பயிர் வைக்க ஆரம்பிங்க. இன்னொன்று பார்த்தோம் பொறுத்தோம்னா, உங்களுக்கு வைகாசி பட்டம் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களுமே வந்து தக்காளி வைப்பாங்க. ஸோ இப்போல்லாம் முன்னதான் வந்து பட்டெல்லாம் கிடக்கிறது, இப்போலாம் வந்து வருஷம் ஃபுல்லாக வந்து தக்காளி வந்துட்டு தான் இருக்குது. ஸோ தக்காளி ரேட் அப்படிங்கிறது ஓரளவுக்கு மீடியம் டு ஆப்டிமா போகும். ரொம்ப வெரி லோவாக 5 ரூபா, 8 ரூபா, 10 ரூபாய்க்கெல்லாம் போகிற சுச்சுவேஷனுங்கிறது இனி ஒரு 2 மாதம் கிடையாது. ஸோ விருப்பமுள்ள விவசாயிகள் அதை பேஸ் பண்ணி வெயில் காலங்களில் அதிகமான வைரஸ் நோய் இருக்கும், வெள்ளை ஈக்கள் தொந்தரவு இருக்கும், டொபாக்கோ மொசைக் வைரஸ் இருக்கும், ப்ளஸ் வந்து ஸ்பாட்டர் வைரஸ் இருக்கும், பொட்டாசியம் டெஃபிஷியன்சி வரும். அதை தாண்டி வந்து கால்சியம் டெஃபிஷியன்சி வரும். வெயிலில் வந்து கால்சியம் மூவ்மெண்ட் பெருசாக இருக்காது, அடிக்காய் கருப்பாகும், அங்கங்கே ரிங் ஸ்பாட் வைரஸ்னு சொல்லிட்டு அங்கங்கே வட்ட வட்டமாக வட்டமாக சிவப்பு கலரில் பச்சை கலரில் வந்து தக்காளியில் வந்து வைரஸ் விழுவோம். ஸோ இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வெயில் காலங்களில் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் ரொம்ப தெளிவாக அந்த பயிரை நேர்த்தியாக கொண்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல வேலை பார்க்கலாம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மாதிரி வேறு ஏதாவது பயிரை பற்றி top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா www.pachathundu.in ஒரு வெப்சைட் உள்ள போய் பாருங்கள். கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு ஒரு மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக A to Z விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா தகவலையும் நீங்கள் பார்த்து படித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா கூகுள் பிளே ஸ்டோரில் மொபைல் அப்ளிகேஷனாகவும் இந்த அப்ளிகேஷன் இருக்குது. விவசாயிகளை வாட்ஸ்அப் குழுக்களை ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்களும் யூடியூப் சைடு விவசாயியாக மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துடலாம். நாள் வாரியாக பயிர் வாரியாக வந்து விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுத்துருக்கிறோம். இந்த வீடியோவை தக்காளி விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.